வணக்கம். நம்ம முறையாக வீட்டை சுத்தம் செய்ய பயன்படுத்தக்கூடிய துடைப்பத்தை எப்படி பராமரிக்கணும், எப்படி வைக்கணும், எங்கு வைக்கணும் அப்படிங்கிறது போன்ற ஒரு சில விஷயங்கள் வாஸ்து சாஸ்திரத்தில் குறி குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீட்டை அழகாக வைக்கணும், தூய்மையாக வைக்கணுங்கிற எண்ணம் எல்லோருக்குமே உண்டு. ஆனால் அந்த தூய்மை செய்யக்கூடிய துடைப்பத்திற்கு நம்ம உரிய மரியாதை கொடுக்குறோமா அப்படிங்கிறது பார்த்தா இல்லைன்னு தான் சொல்லணும். சுத்தம் செய்ததுக்கப்புறமா அதை முறையாக பராமரிக்கிறது அவசியம். அதாவது ஜோதிடத்தில் தூய்மை பணியாளர்கள், தூய்மை செய்ய பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், கழிவு வெளியேற்றும் உறுப்புகள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுக்கு காரகமாக பார்க்கப்படுது. இதனால் நம் வீட்டை சுத்தம் செய்வதோடு தூய்மை செய்ய பயன்படுத்தும் பொருட்களையும் சரியாக பராமரிக்கணும். அதாவது கழிவு தானே போகுது அப்படின்னு சொல்லி நம்ம கழிவு வெளியேற்றும் மண்டலங்களை கவனிக்காமல் விடக்கூடாது அல்லவா? அதே மாதிரி தான் வீட்டை சுத்தப்படுத்தும் பொருட்களையும் சரியாக பராமரிக்கணும். அதில் முதன்மையான இடத்துல இருக்கிறது துடைப்பம். இது வீட்டில் இருக்கிற அழுக்குகளை சுத்தம் செய்வதுடன் வறுமையையும் போக்குது. வீட்டில் சுத்தம் இருந்துச்சுன்னா உடல் ஆரோக்கியம் மேம்படும், நம் மருத்துவ செலவுகள் குறையும். இதனால் குடும்பத்தின் நிதி நிலைமை வலு வலுவடைய உதவி செய்யும். துடைப்பம் வீட்டில் வறுமையை விரட்டி மகாலட்சுமி தேவியை கொண்டு வரும் முக்கிய பொருள். துடைப்பம் வீட்டில் இருந்து அழுக்கு, தூசி இதெல்லாத்தையும் நமக்கு சுத்தம் செஞ்சு கொடுக்குது. அதே மாதிரி வறுமையையும் சுத்தம் செய்யுது. வீடாக இருந்தாலும் கடையாக இருந்தாலும் சுத்தத்தை பராமரிக்கணும். அதோடு துடைப்பத்தையும் முறையாக பராமரித்து பயன்படுத்தினோன்னா தோஷம் நீங்கி லக்ஷ்மி தேவியின் அருள் கிடைக்கும். துடைப்பத்தை எங்கே எப்படி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, விளக்குமாறு அப்படிங்கிறது வீட்டில் செல்வத்தின் சின்னம். அதனால் அதை மறைச்சு வைக்கணும். மேலும் ஒருவரது வீட்டில் துடைப்பம் வேறு யாருக்கும் பயன்படுத்த கொடுக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் துடைப்பத்தை வீட்டில் எந்த ஒரு கனமான பொருட்களின் கீழும் வைக்கக்கூடாது. கனமான பொருட்களின் கீழ் துடைப்பம் அழுத்தப்பட்டுச்சுன்னா அது வீட்டில் நிதி பிரச்சனைகளை கொடுக்க தொடங்கும். துடைப்பத்தை மிதிப்பதால் தொழிலில் நஷ்டம் உண்டாகும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் வெற்றி பெறுவதற்கு நம்ம வந்து துடைப்பத்திற்கு சிறப்பு மரியாதை கொடுக்கணும். துடைப்பம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவமரியாதை செய்யக்கூடாது, எட்டி உதைக்கக்கூடாது. துடைப்பம் வீட்டிலும் கடையிலும் சரியான இடத்தில் வைக்கப்பட வேண்டும். மேலும் வீடு, அலுவலகம் அல்லது கடையில் வைக்கப்பட்டுள்ள துடைப்பத்தை வெளியாட்கள் யார் கண்ணிலும் படாதபடி வைக்க முயற்சி செய்யணும். ஒரு சிறு குழந்தை திடீர்னு வீட்டை துடைக்க ஆரம்பித்தால் வீட்டிற்கு திடீரென விருந்தினர் வருகை தருவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். துடைப்பத்தை எக்காரணத்தை கொண்டும் மிதிக்கக்கூடாது. அதே மாதிரி பழைய துடைப்பத்தை புதிய வீட்டிற்கு எடுத்து சென்று வீட்டை சுத்தம் செய்யக்கூடாது. அங்கு ஒரு புதிய துடைப்பத்தை வாங்கி வீட்டை சுத்தம் செய்கிறது நல்லது. நம்ம வீட்டில் தினமும் காலை உணவுக்கு முன்னாடி வீட்டை பெருக்கி தொடச்சிடணும். மாலை நேரத்திலும் அந்தி சாயும் முன் வீட்டை பெருக்கி சுத்தம் செஞ்சு தீபம் ஏற்றணும். அதே மாதிரி வீட்டில் விளக்குமாறு கொண்டு துடைப்பது, ஒட்டடை எடுப்பது போன்ற விஷயங்களை செய்யக்கூடாது. விளக்குமாறோட முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு நம்ம ஒரு சில விஷயங்களை நம்ம படா பராமரிச்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாவே நம்மோட வீட்டின் நிதி நிலைமையும் சரி, நம்மோட வீட்டில் இருக்கிறவங்களோட மனநிலைமையும் சரி சரியாக இருக்கும்.
ரொம்பவும் பழைய துடைப்பங்களை வீட்டில் வச்சுருக்கக்கூடாது. பழைய துடைப்பங்களை மாற்றணும் அப்படின்னா சனிக்கிழமையில் மாற்றுறது நல்லது. ஏன்னா தூய்மை காரகனின் நாளான சனிக்கிழமையில் பழைய துடைப்பத்தை மாற்றுவது மங்களகரமானதாக கருதப்படுது. வீட்டின் சிறப்பு தூய்மை செய்ய நினைக்கிறவங்க சனிக்கிழமை அன்றைக்கு செய்கிறது இன்னுமே சிறப்பு. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.